மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்ற மாணவர்களுக்கு வணக்கம். நான் இன்று பார்க்க போகின்ற விடயம், கடந்த வகுப்பில் சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை முறை பற்றி பார்த்திருந்தோம். அவற்றை இரு பிரதான அம்சங்களை அடிப்படையாக கொண்டு பார்த்திருந்தோம். அகம் மற்றும் புறம் சார்ந்த பண்புகளை, அதாவது பொருள் மரபுகளை அடிப்படையாக கொண்டு சங்ககால மக்களினுடைய வாழ்வியலில் அகம் மற்றும் புறம் ஆகியன பிரதானமான பங்கினை வகித்திருந்தது. ஆகவே அகம் மற்றும் புறம் சார்ந்த ஒழுக்கங்களை நாம் பார்க்கின்ற போது சங்ககால மக்களினுடைய வாழ்வியல் முறையை தன்னாலே நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே சங்ககால மக்களினுடைய வாழ்வியல் முறை பற்றிய விடயங்களை அகம்சார் மற்றும் புறம்சார் ஒழுக்கங்களின் வாயிலாக அறிந்து கொண்டோம். இதனைத் தொடர்ந்து இந்த அறிவினை அடிப்படையாக கொண்டு சங்க காலத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்கள் பற்றி நாம் பார்க்க போகின்றோம். சங்க காலத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன் மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லப்படுகின்றது என்றால், தமிழ் இலக்கிய வரலாற்றில் தோற்றம் பெற்ற நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷங்களாக அந்த இலக்கியங்கள் கருதப்படுவதனால் அவற்றினை நாம் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லி சொல்லுகின்றோம். அது மட்டுமன்றி சங்க காலத்தில் பதினெட்டு நூல்கள் தோற்றம் பெற்றன. இவை எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் என்று பிரிக்கப்படும். இன்னொரு வகையில் அகம்புறம் என்று பிரிக்கப்படும். இன்னொரு வழியாக நோக்குகின்ற போது, செய்யுள் வழியாக பார்க்கின்ற போது அகவல்பா மற்றும் கலிப்பா பரிபாட்டு என செய்யுள் ரீதியாக பிரிக்கின்றோம். ஆகவே முதலில் நாம் சங்க காலத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்கள் என்னென்ன என்று சொல்லி பார்ப்போம். ஆகவே உங்களுக்கு தெரியும், சங்க காலத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்கள் பதினெட்டு இலக்கியங்கள். அவற்றை முதலில் பார்ப்போம். அவற்றை ஆரம்பத்தில் எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் என்று பார்ப்போம். எட்டு தொகையில நற்றிணை குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை. நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூ ஐங்குறுநூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் என்று சொல்லி எட்டு நூல்களையும் நாங்கள் பார்க்கின்றோம். எட்டு தொகையில் உள்வாங்கப்படுகின்ற எட்டு நூல்களையும் நாம் பார்க்கின்றோம். அதனை தொடர்ந்து பத்து பாட்டில் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை என்று நிலங்களை குறிக்கின்ற பெயர்களில் மூன்று இலக்கியங்கள் இங்கு பத்து பாட்டு தொகுதியில் அமைகின்றன. அது மட்டுமன்றி இந்த ஆற்றுப்படை பண்பினை கொண்டனவாக திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்கின்ற இலக்கியங்கள் ஐந்து இங்கு காணப்படுகின்றது. இந்த கூத்தராற்றுப்படை என்கின்ற இலக்கியத்தினை மலைப்படு கடாம் என்றும் நாம் சொல்லுகின்றோம். அது மட்டுமன்றி மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை என்கின்ற இலக்கியங்களும் காணப்படுகின்றன. ஆரம்பத்திலேயே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த பதினெட்டு இலக்கியங்களும் பல வகைப்படுகின்றதுன்னு நான் சொன்னேன். பல வகையாக பிரிக்கலாம். எட்டு தொகை, பத்து பாட்டு. மற்றது இந்த செய்யுள் வழியாக பிரிப்போம். அடுத்தது பொருள் மரபின் அடிப்படையில் பிரிப்போம். அடுத்தது இந்த பொருள் மரபின் ரீதியாக பிரிக்கின்ற போதும் அகம், மற்றது புறம் என்று பிரிப்போம். அது தவிர்த்து அகமா புறமா என்ற சர்ச்சை சர்ச்சையின் அடிப்படையில் அந்த சர்ச்சை இன்று வரை தீர்க்கப்படாத நிலையிலும் நூல்கள் காணப்படுகின்றன. இது அகமா புறமா என்கின்ற கேள்வி. அகமும் இருக்குது புறமும் இருக்குது என்ற வகையில் அகமும் புறமும் விரவிய நூல்கள் என்கின்ற ஒரு பகுதிக்குள்ளே ஒரு இலக்கியம் காணப்படுகின்றது. இவ்வாறாக பல சர்ச்சைகளின் மத்தியில் இந்த பிரிப்பானது காணப்படுகின்றது. அவை பற்றிய விளக்கத்தினையும் நாம் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சங்ககால இலக்கியங்கள் பதினெட்டு காணப்படுகின்றன. அவற்றினை எட்டு தொகை, எட்டு தொகை பத்து பாட்டு என இரண்டு பிரிவாக நாங்கள் பிரிக்கின்றோம். இந்த எட்டு தொகையினுள் வரக்கூடிய இலக்கியங்கள் என்னவென்று சொல்லி பார்ப்போம். இங்கு எட்டு இலக்கியங்கள் தரப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு. அந்த வகையில் பதிற்று பத்து பரிபாடல் புறநானூறு, பதிற்று பத்து பரிபாடல் புறநானூறு ஆகிய பாகர வரிசையில் தோன்றுகின்ற இலக்கியங்களை நாம் ஒரே இடத்தில் வைத்து பார்க்கின்ற போது நமக்கு இந்த இலக்கியங்களை எழுதுவதும் மனப்பாடம் செய்வதும் இலகுவாக இருக்கும். ஆகவே நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து பரிபாடல், கலித்தொகை என எட்டு வகையான இலக்கியங்கள் இந்த எட்டு தொகை இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அது மட்டுமன்றி பத்து பாட்டு இலக்கியங்களிலும் இலகுவில் ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய விதத்தில் காணப்படுகின்றது. ஐந்து ஆற்றுப்படை இலக்கியங்கள், அத்துடன் மூன்று இடத்தை நிலத்தினை குறிக்கின்ற இலக்கியங்கள், மேலும் நெடுநல்வாடை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய இலக்கியங்களையும் இணைத்துக் கொள்ளுகின்ற போது அங்கும் பத்து வகையான இலக்கியங்கள் வந்து சேரும். அந்த வகையில் முதலில் நெடுநல்வாடை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய இலக்கியங்களை எழுதிக் கொள்வோம். நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, திருபா திருமுருகாற்றுப்படை என ஐந்து ஆற்றுப்படை இலக்கியங்களும் வந்துவிட்டது. இனி இடத்தினை குறிக்கின்ற வகையில் மூன்று இலக்கியங்கள் எழுதுவோம். ஆகவே இங்கு எட்டு இலக்கியங்கள் வந்துவிட்டது, இங்கு பத்து இலக்கியங்கள் வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து பதினெட்டு இலக்கியங்கள் சங்க காலத்தில் காணப்படுகின்றது என்பது நமக்கு தெளிவாகின்றது. இதனைத் தொடர்ந்து நாம் அடுத்து இவற்றினை அவற்றின் தொகை அடிப்படையில் எட்டு பாட்டு பத் எட்டு தொகை பத்து பாட்டு என பிரிக்கின்ற நிலை வருகின்ற போது, அதாவது சங்ககால இலக்கியங்களை தருக என்கின்ற கேள்வி வருகின்ற போது நாம் இவ்வாறாக பதினெட்டு இலக்கியங்களையும் கொடுக்கலாம். இதனை தொடர்ந்து பொருள் மரபின் அடிப்படையில் இலக்கியங்களை வகைப்படுத்துகின்ற போது நமக்கு ஏற்கனவே தெரியும் சங்ககாலத்து பிரதானமான பொருள் மரபுகள் அகம் மற்றும் புறம் என்பது நமக்கு தெரியும். ஆகவே இங்கு அறம் அகம் சார்ந்த இலக்கியங்களை நாம் முதலில் பார்ப்போம். முதலில் இங்கு காணப்படுகின்ற அந்த பாகர வரிசையில் உள்ள மூன்று இலக்கியங்களையும் பிரிவாக பிரித்துக் கொள்ளுவோம். அதிருக்கட்டுக்கும் ஏனையது காணப்படுகின்ற இந்த நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை ஆகிய இலக்கியங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். இவற்றோடு மேலும் காணப்படுகின்ற இங்கு இடங்களை குறிக்கின்ற நிலங்களை குறிக்கின்ற இலக்கியங்கள், இந்த பத்து பாட்டு இலக்கியங்கள், எட்டு தொகை இலக்கியங்களில் இருந்து இந்த பாகர வரிசையில் தோன்றுகின்ற இலக்கியங்களை விடுத்து ஏனைய ஐந்து இலக்கியங்களையும் எடுத்துக்கொள்ளுவோம். இங்கால பத்து பாட்டு இலக்கியங்கள் என்று பார்க்கின்ற போது இந்த இடங்கள் நிலங்களை குறிக்கின்ற இலக்கியங்கள் இருக்கின்றன தானே, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு ஆகிய இந்த மூன்று இலக்கியங்களையும் எடுத்துக்கொண்டால் எமக்கு அகம் சார்ந்த இலக்கியங்கள் வந்துவிட்டது. ஆகவே இங்கு காணப்படுகின்ற ஐந்து இலக்கியங்களும் இங்கே காணப்படுகின்ற மூன்று இலக்கியங்களுமாக நமக்கு எட்டு இலக்கியங்கள் அகத்திணை பற்றி பாடுகின்ற இலக்கியங்கள் கிடைத்துவிட்டன. இதனை தொடர்ந்து நாம் புறத்திணை சார்ந்த இலக்கியங்களை பார்ப்போம். அதனை எவ்வாறாக வகைப்படுத்திக் கொள்வது என்று பார்ப்போம். இப்போது இங்கு பரிபாடல் தவிர்த்த இந்த மூன்று பாகர வரிசையில் காணப்பட எட்டு தொகை இலக்கியத்துக்களை பார்ப்போம். பாகர வரிசையில் மூன்று இலக்கியங்களை விலத்தி கொள்ள சொன்னேன். அதிலிருந்து இந்த பரிபாடல் தவிர்ந்த புறநானூறு மற்றையது பதிற்று பத்து ஆகிய இரு இலக்கியங்களையும் எடுத்துக்கொள்வோம். இங்க போனா இந்த நெடுநல்வாடை தவிர்ந்த மதுரை காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை ஆகிய இலக்கியங்களை எடுத்துக்கொள்வோம். இப்போது நமக்கு எட்டு இலக்கியங்கள் மிகுதியாக கிடைத்துவிட்டன. இதனை கொண்டு இவற்றினை நாம் புறத்திணை சார் இலக்கியங்களாக வகைப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. இதற்கு மேலதிகமாக நான் ஏற்கனவே சொன்னது போல அகமும் புறமும் விரவிய நூல்கள் என்ற ஒரு கேள்விகளும், அகமா புறமா என்ற சர்ச்சைக்குரிய இலக்கியங்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஆகவே அகமும் புறமும் விரவிய நூல்கள் என்று பார்க்கின்ற போது இந்த பரிபாடல் என்கின்ற இலக்கியத்தினை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அதனைத் தொடர்ந்து அகமா புறமா சர்ச்சைக்குரிய என்ற சர்ச்சைக்குரிய இலக்கியம் என்று பார்க்கின்ற போது நெடுநல்வாடியை எடுத்துக்கொள்வோம். இப்போது மீண்டும் ஒரு முறை விளக்கமான முறையில் இந்த பொருள் அடிப்படையில், பொருள் மரபின் அடிப்படையில் இலக்கியங்களை வகைப்படுத்துவது எப்படி என்ற வினாவிற்கு இந்த எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களை எவ்வாறாக நாம் பிரித்தெடுப்பது என்பதற்கான தெளிவான விளக்கத்தினை அவதானிப்போம். முதலில் இந்த மார்க் பண்ணின விடயங்களை நாங்கள் விட்டுட்டு இந்த இலக்கியங்களை முதல்ல பார்ப்போம். சங்ககால இலக்கியங்கள் பதினெட்டு இலக்கியங்கள் காணப்படுகின்றன. அவை எட்டு தொகை பத்து பாட்டு என இரு பிரதான இலக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. அவற்றுள் எட்டு தொகை இலக்கியங்களாக நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை ஆகிய இலக்கியங்கள் காணப்படுகின்றன. இதனை தொடர்ந்து பத்து பாட்டு என்கின்ற வகைப்பாட்டினுள் நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு என பத்து இலக்கியங்கள் வந்து சேர்ந்து விட்டது. இதனை தொடர்ந்து நாம் அந்த இலக்கியங்களை பொருள் மரபின் அடிப்படையில் இனி எவ்வாறாக எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்ப்போம். முதலில் அகம் சார்ந்த இலக்கியங்களை நாம் வகைப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக முதலில் எட்டு தொகை இலக்கியத்தில இருந்து என்னென்னத்தை நாங்கள் அகத்தினுள் எடுக்கலாம் என்று பார்ப்போம். அதற்காக நாம் முதலில் இந்த பதிற்று பத்து பரிபாடல் புறநானூறு என்ற பாகர வரிசை இலக்கியங்களை தவிர்த்து ஏனைய இலக்கியங்களை எடுத்துக்கொள்ளுகின்ற போது எட்டிலிருந்து மூன்று இலக்கியம் கழிகின்ற போது ஐந்து இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுவிட்டன. இதனைத் தொடர்ந்து பத்து பாட்டு இலக்கியத்தினுள் இப்போது நாம் செய்து கொண்டிருப்பது அகத்திணை இலக்கியங்களை எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறை. ஆகவே பத்து பாட்டு இலக்கியத்தினுள் சென்று நிலத்தின் பெயரால் அமைந்த இலக்கியங்கள் மூன்றையும் எடுத்துக்கொள்ளுவோம். முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு. முல்லை, பாலை, குறிஞ்சி ஐவகை நிலங்களில இந்த மூன்று நிலங்களை குறிக்கின்ற இலக்கியங்கள் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை ஆகிய இலக்கியங்களை எடுத்துக்கொள்வோம். இங்கு ஐந்து இலக்கியங்களை எடுத்துக்கொண்டோம் எட்டு தொகையிலிருந்து. இங்கு பத்து பாட்டிலிருந்து மூன்று இலக்கியங்களை எடுத்துக்கொள்ள எல்லாமாக இங்கு நமக்கு எட்டு இலக்கியங்கள் அகத்திணை சார்ந்து வந்துவிட்டது. இப்போது பத்து பாட்டு அதாவது புறத்திணை சார்ந்து நாங்கள் என்னென்ன இலக்கியங்கள் இந்த பதினெட்டு நூல்களுக்குள்ள வரும் என்று பார்ப்போம். அதற்கும் மீள ஒரு முறை எட்டு தொகைக்குள் வாருங்கள். பாகர வரிசை என்று சொல்லி நாங்கள் மூன்று இலக்கியம் பிரிச்சிருந்த நாங்கள் அதிலையும் இந்த பரிபாடலை விலக்கி விட்டு பதிற்று பத்து மற்றும் புறநானூறு ஆகிய இலக்கியத்தை எடுத்துக்கொள்ளுவோம். இங்கே ஆற்றுப்படையின் பெயரால் அமைந்த ஐந்து இலக்கியங்களையும் மதுரை காஞ்சி என்ற இலக்கியத்தையும் எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துக்கொண்டால் நமக்கு புறநானூறு சார்ந்த இலக்கியங்களும் வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டு இலக்கியங்கள் மிச்சமாக உள்ளது. இந்த இரண்டு இலக்கியங்களும் மேலும் இரண்டு வகைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்படுகின்றன. அவைதான் அகமும் புறமும் விரவிய நூல் என்கின்ற ஒரு வகைப்பாட்டினுள் பரிபாடல். இதுல அகமும் இருக்குது புறமும் இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். ஆகவே அகமும் புறமும் விரவியது என்கின்ற வகைப்பாட்டினுள் பரிபாடல் என்கின்ற இலக்கியமும் இது அகமா இல்லை புறமா என்கின்ற சர்ச்சையை கிளப்புகின்ற ஒரு நூலாக இந்த நெடுநல்வாடை என்கின்ற இலக்கியமும் காணப்படுகின்றது. அகம்சார் இலக்கியங்களை எடுத்துக்கொள்ளுவோம். இவற்றுடன் இடத்தை குறிக்கின்ற முல்லைப்பாட்டு. ஆகவே இதில் எட்டு இலக்கியங்கள் இப்போது வந்துவிட்டது. ஆகவே அகம் சார்ந்த கருத்தை கூறும் இலக்கியங்கள் எட்டு வந்துவிட்டது. இதனை தொடர்ந்து புறம் சார்ந்த இலக்கியங்களாக காணப்படுகின்ற பாகர வரிசையில் காணப்படுகின்ற பரிபாடல் தவிர்ந்த பதிற்று பத்து, புறநானூறு, ஏனைய ஐந்து விதமான ஆற்றுப்படை இலக்கியங்கள் ஐந்தோடு மதுரை காஞ்சியும் இணையும். ஆகவே உங்களுக்கு போது அகம்சார் புறம்சார் இலக்கியங்கள் பிரிக்கும் வகை பற்றி உங்களுக்கு விளங்கி இருக்கும். இதனை தொடர்ந்து இங்கு ஆகவே சங்ககால இலக்கியங்கள் சார்ந்து ஓர் வினா எழுப்பப்படுகின்ற போது தெளிவான ஓர் விளக்கம் தேவை. இங்கு அகம் புறம் என பிரிப்பது மட்டுமன்றி அகம்புறம் விரவிய நூல் என்ற வகையில் பரிபாடல் கொடுக்கப்பட வேண்டும். அகமாபுரமா என்ற சர்ச்சைக்குரிய இலக்கியம் என்ற வகையில் நெடுநல்வாடை கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் சங்ககால இலக்கியங்களை பொருள் மரபின் அடிப்படையில் பிரிக்கின்ற போது அவற்றினை நான்கு வகையில் நீங்கள் பிரிக்க வேண்டிய தேவை எழுகின்றது. ஆகவே ஆகவே முதலாவதாக அகம் என்ற வகைப்பாடு, இரண்டாவதாக புறம் என்ற வகைப்பாடு. இந்த இரண்டினும் என்னென்ன இலக்கியங்கள் வரும் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்து அகமும் புறமும் விரவியது என்ற வகையில் அதற்குள் வரக்கூடிய இலக்கியம், அகமாபுரமா என்ற சர்ச்சைக்குரிய நூல் என்ற வகையில் நெடுநல்வாடை என்கின்ற இலக்கியம். பதினெட்டு இலக்கியங்களும் இந்த நான்கு வகைப்பாட்டினுள் கொடுக்கப்பட்டால் சங்ககால இலக்கியங்களை பொருள் மரபின் அடிப்படையில் வகைப்படுத்துக என்பதற்கான கேள்விக்கு விடை ஏற்கப்படுகின்றது. ஆகவே இதனை தொடர்ந்து இன்னொரு கேள்வி எழுப்பப்படலாம். இந்த பதினெட்டு இலக்கியங்களையும் அவற்றின் செய்யுள் மரபிற்கடி செய்யுள் மரபின் அடிப்படையில் பிரிக்க சொல்லி கேள்வி எழுப்பப்படலாம். இந்த சந்தர்ப்பத்தில் செய்யுள் மரபின் அடிப்படையில் என்று பார்க்கின்ற போது அகவல் பா இந்த மூன்று வகையான செய்யுள் மரபுகள் இங்கு கையாளப்பட்டிருக்கின்றது. சங்ககால இலக்கியங்களில் காணப்படுகின்ற அந்த பதினெட்டு இலக்கியங்களிலும் ஒட்டுமொத்தமாக இந்த மூன்று வகையான செய்யுள் மரபுகள் கையாளப்பட்டுள்ளது. ஆகவே இது இலகுவான ஒரு வழிமுறை உங்களுடைய இலக்கியங்களை நீங்கள் பிரித்துக் கொள்வதற்கு. இங்கு பரிபாட்டு என்கின்ற வகைப்பாட்டினுள் பரிபாடல் என்பதனையும், கலிப்பா என்கின்ற வகைப்பாட்டினுள் கலித்தொகையையும் கொடுக்கப்பட்டதன் பின்னர் பதினெட்டு இலக்கியங்களில் இருந்து இரண்டு இலக்கியங்கள் கழிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஏனைய பதினாறு இலக்கியங்களும் அகம் மற்றும் புறம் எதுவாக இருந்தாலும் அத்தனை பதினாறு இலக்கியங்களும் இந்த அகவல்பா அல்லது ஆசிரியப்பாவினுள் வந்து சேர்கின்றது. ஆகவே சங்ககால இலக்கியங்கள் பதினெட்டு வகை பதினெட்டு இலக்கியங்கள் காணப்படுகின்றன. அவை முதலில் எட்டு தொகை பத்து பாட்டு என்கின்ற வகைப்பாட்டினுள் கொண்டு வரப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து பொருள் மரபின் அடிப்படையில் அகம்புறம் என பிரிக்கப்படுகின்றன. அதற்கு மேலதிகமாக அகமா புறமா என்ற சர்ச்சைக்குரியதாகவும் அகமும் புறமும் விரவியது என்ற அடிப்படையிலும் பிரிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து செய்யுள் மரபின் அடிப்படையிலும் பிரிக்கப்படுகின்றது. அது ஆசிரியப்பா, கலிப்பா, பரிபாட்டு.
இப்போது உங்களுக்கு சங்ககால இலக்கியங்கள் என்னென்ன, அவை எவ்வாறாக பிரிக்கப்படுகின்றன என்பது தொடர்பான விளக்கம் உங்களுக்கு வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து வாழ்வியல் முறை பற்றி பார்த்திருந்தோம். அதன் போது சங்க காலத்தில் பிரதானமாக கையாளப்பட்ட அகம் மற்றும் புறம் சார்ந்த பண்புகள் பற்றி பார்த்தோம், அதாவது புறம் சார்ந்த வாழ்வியல் முறைகள் பற்றி பார்த்திருந்தோம். இனி பார்க்கின்ற விடயங்கள் இந்த இவ்வளவு நேரமும் கிடைக்கப்பெற்ற அறிவினை கொண்டு இந்த இலக்கியங்களில் காணப்படுகின்ற அகத்திணை ஒழுக்கங்களின் அகத்திணை பண்புகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து புறத்திணை பண்புகள் என்ன? ஒரு நூலில் அகத்திணை இடம்பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அதனை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வழிமுறை, அகத்திணை பண்புகள் என்னென்ன இடம்பெற்றிருக்கும் என்று சொல்லி பார்ப்போம். அது மட்டுமன்றி ஒரு இலக்கியம் புறத்திணை சார்ந்தது என்று சொன்னால் எந்த எந்த பண்பினை அடிப்படையாக கொண்டு நாங்கள் அதனை புறம் என்று கூறுகின்றோம் என பார்க்கலாம். ஆகவே சங்ககால இலக்கியங்கள் பதினெட்டு இலக்கியங்கள் காணப்படுகின்றன. அவற்றினுள் காணப்படுகின்ற இலக்கியங்கள் வந்து அகம் மற்றும் புறம் சார்ந்த பண்புகள் கையாளப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த இலக்கியங்களில் காணக்கூடிய அகத்திணை பண்புகள் என்ன என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற போது அகம் என்றால் என்ன என்பதற்கான தெளிவு நமக்கு வேண்டும். ஆகவே ஒரு ஒத்த காதல், அதாவது அகம் என்று சொல்லப்படுவது உண்மையில் காதல் என்றுதான் கூறப்படுகிறது, ஒரு மனம் சார்ந்த உணர்வினை சொல்லப்படுகிறது. ஆகவே காதல் என்றால் என்ன என்பதற்கான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே ஒத்த அன்பினையுடைய ஒருவனும் ஒருத்தியும் தம்முள் கூடுகின்ற காலத்தில் பிறக்கின்ற இன்பம் யாண்டு, இந்த நேரத்தில் இவ்வாறாக இருந்தோம் என தாம் பெற்ற அந்த இன்பத்தினை இன்னொருவரிடம் கூறி மகிழ முடியாத நிலையில் தமக்குள் அந்த நினைவுகளை நினைத்து மகிழ்வடைந்து கொள்ளுதல், களித்து கொள்ளுதல், இதுதான் இந்த அகம் என்பதற்கான வரைவிலக்கணம். ஆகவே இது தொடர்பான ஒரு வரைவிலக்கணத்தை நாம் இங்கு பார்த்திருந்தோம். ஒத்த அன்பினையுடைய ஒருவனும் ஒருத்தியும், அதாவது தலைவனும் தலைவியும் தம்முள் கூடுகின்ற காலத்தில் பிறக்கின்ற பேரின்பம் யாண்டு, இவ்வாண்டு இவ்வாறாக இருந்தோம் என தம்முள் கூறி இன்ப வெளியில் கூற முடியாத நிலையில் தம்முள் கூறி இன்பமுற்றுக் கொள்ளுதல் அகம் என சொல்லப்படுகின்றது. அதாவது காதல் என்பதற்கான வரைவிலக்கணம். அதனை தொடர்ந்து சங்ககால இலக்கியங்களில் அவதானிக்கக்கூடிய அகத்திணை பண்புகள் என்று பார்க்கின்ற போது பொதுவாக நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று அந்த அகம் சார்ந்த ஒழுக்கங்களை இங்கு கூறலாம். அன்பின் ஐந்திணை, அதாவது ஐந்து நிலங்கள் காணப்பட்டது. இங்கு ஒரு முறை மீட்டி பார்க்கலாம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலத்துல புணர்தலும், முல்லை நிலத்தில் இருத்தலும், மருத நிலத்தில் ஊடலும், நெய்தல் நிலத்தில் இரங்கலும், பாலை நிலத்தில் பிரிதலும் என ஐந்து ஒழுக்கங்கள் பிரதானமாக பேசப்பட்டது. ஆகவே இதனை நாம் தொகுத்து கூறக்கூடிய ஒரு விடயம்தான் அன்பின் ஐந்திணை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே சங்ககால இலக்கியங்களில் அகத்திணை ஒழுக்கங்கள் பற்றி பார்க்கின்ற போது அன்பின் அக அன்பின் ஐந்திணை பற்றி பார்க்கின்றோம். ஐந்து நிலங்களுக்கான ஐந்து ஒழுக்கங்கள் பற்றி நாம் பார்த்திருந்தோம். ஆகவே அந்த ஐந்து நிலங்களுக்கான ஐந்து ஒழுக்கங்களும் நாம் இதில் கூறக்கூடியதாக உள்ளது. அது மட்டுமன்றி மேலதிகமாக இரண்டு ஒழுக்கங்கள் தரப்பட்டது. கைக்கிளை, பெருந்திணை. கைக்கிளை என்று சொல்லப்படுவது ஒருதலை காதல், பெருந்திணை என்று சொல்லப்படுவது பொருந்தா காமம். ஆகவே தனிநபருடன் சம்பந்தப்பட்ட காதல் சார்ந்த ஒழுக்கத்தினை பேசுவதாகவும் இந்த கால அகத்திணை இலக்கிய பண்புகள் அமைந்திருந்தன. ஆகவே கைக்கிளை, பெருந்திணை என்பன அகத்திணை பண்புகளாக அமைந்திருந்திருக்கின்றன. அது மட்டுமன்றி கற்பியல் மற்றும் களவியல் என்னும் ஒழுக்கங்கள் இங்கு கையாளப்பட்டிருந்தது. கற்பியல் என்று சொல்லப்படுவது ஒரு தலைவனும் தலைவியும் பெற்றோருடைய சம்மதத்துடன் தம்முள் கூடி வாழுகின்ற ஒரு நிலையினை கூறுவதுதான் இங்கு கற்பியல் என்று சொல்லப்படுகிறது. கற்பியல் என்று சொல்லப்படுவது தலைவனும் தலைவியும் பெற்றோருடைய சம்மதத்தின் பேரில், அதாவது ஊரோடு ஒழுக ஊருக்கு தெரிந்தவாறு நாம் கூடி வாழும் வாழுதல், ஊருடைய அதாவது பெற்றோருடைய சம்மதத்தின் பேரில் முறையான விதத்தில் தாம் கூடி வாழுதல், கணவன் மனைவி என்ற அந்தஸ்துடன். களவியல் என்று சொல்லப்படுவது கல்யாணத்திற்கு முற்பட்ட காலம் என்று இங்கு சொல்லப்படுகின்றது. அதாவது தலைவனும் தலைவியும் தமக்கு பிடித்தவாறாக தம்முள் கூடி வாழுதல். இங்கு பெற்றோருடைய சம்மதம் என்பது தவிர்க்கப்படுகின்றது. கல்யாணத்திற்கு திருமணத்திற்கு முற்பட்ட காலப்பகுதியினை குறிப்பதுதான் இங்கு களவியல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதனை தொடர்ந்து முதல் கரு உரி பயன்பாடும் இங்கு இடம்பெற்றிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. சங்ககால இலக்கியங்களில் காணப்படுகின்ற பிரதானமான அகத்திணை பண்பாக நாம் அவதானிக்கக்கூடியது முதல் கரு உரி பயன்பாடு. முதல் என்று சொல்லப்படுவது ஓர் நிலமும் அதற்குரிய பொழுதும். ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கின்ற போது, ஒரு கார்கால பாடல் இடம்பெற்றிருந்தால் அல்லது ஒரு இரவு பொழுது பாடல் இடம்பெற்றிருந்தால் அங்கு காணப்படுகின்ற அந்த நிலத்தினையும் ஒழுக்கத்தினையும் நாம் பேசுவோம். கருவென்று சொல்லப்படுவது பறவை, விலங்கு போன்ற அங்கு காணப்படுகின்ற உணர்வுகள் போன்றன பொருட்களை சொல்லுவது. ஒரு பாடலை எடுத்துக்கொண்டால் அதில் காணப்படுகின்ற பொருட்களை கூறுவது இங்கு கருவென்று சொல்லப்படுகின்றது. உரி என்று சொல்லப்படுவது இந்த முதலில் குறிப்பிடப்பட்ட நிலத்திற்குரிய ஒழுக்கத்தினை சொல்லப்படும். இந்த வகையில் சங்ககால இலக்கியங்கள் பதினெட்டு இலக்கியங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் அகத்திணை ஒழுக்கங்கள் பற்றி நோக்குகின்ற போது இவ்வாறான அகத்திணை ஒழுக்கங்களை, அகத்திணை பண்புகளை நாம் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே மாணவர்களே, இந்த வகுப்பில் சங்ககால இலக்கியங்களில் இலக்கியங்கள் பற்றியும் அவை வகைப்படுத்தப்படுகின்ற வழிமுறைகள் பற்றியும் அங்கு காணப்பட்ட அகத்திணை சார் பண்புகள் என்னவென்பது பற்றியும் அவதானித்திருக்கின்றோம். அடுத்த வகுப்பில் புறத்திணை சார் பண்புகள் என்னவென பார்ப்போம். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.